பாளையங்கோட்டை சதக்கத்துல்லா அப்பா கல்லூரியில் மாணவர் பேரவை நிறைவு விழா தொடர்ந்து எட்டாம் ஆண்டாக இருநூத்தி இருபது மாணவ மாணவியர் எழுதிய கவிதைகளின் தொகுப்பு பாதைகள் பார்வைகள் என்ற நூல் வெளியீட்டு விழாவும் நடைபெற்றது. பாளையங்கோட்டை சதக்கத்துல்லா அப்பா கல்லூரி மாணவர் பேரவை நிறைவு விழா கல்லூரி கலையரங்கில் நடைபெற்றது. மாணவர் பேரவை துணைத் தலைவர் ஆஷிகா வரவேற்று பேசினார். கல்லூரி தாளாளர் ஹாஜி பத்ஹீர் ரப்பானி தலைமையுரையாற்றினார். கல்லூரி முதல்வர் முனைவர் அப்துல் காதர், துணை முதல்வர் முனைவர் சையது முகமது காஜா, மாணவர் புல முதன்மையர் முனைவர் ஹாமில் ஆகியோர் வாழ்த்தி பேசினர். ஆட்சிக்குழு உறுப்பினர்கள் பொறியாளர் முகமது நவாப் ஷூஷேன், ஹாஜி இல்யாஸ், பேராசிரியர் அபுபக்கர் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். தொடர்ந்து எட்டாம் ஆண்டாக இருநூத்தி இருபது மாணவ மாணவியர் எழுதி தமிழ் துறையும் மாணவர் பேரவையும் இணைந்து தயாரித்துள்ள பாதைகள் பார்வைகள் கவிதை தொகுப்பு தொகுப்பை கல்லூரி தாளாளர் ஹாஜி பத்ஹீர் ரப்பானி வெளியிட சிறப்பு விருந்தினர் மனோன்மணியம் சுந்தரனார் பல்கலைக்கழக ஸ்ரீ பர பரம கல்யாணி சுற்றுச்சூழல் ஆய்வு மையத்தின் பேராசிரியர் மற்றும் தலைவர் முனைவர் செந்தில்நாதன் முதல் பிரதியை பெற்றுக்கொண்டு மாணவர் பேரவை பொறுப்பாளர்களுக்கும் வகுப்பு பிரதிநிதிகளுக்கும் பாராட்டு கேடயங்களையும் வழங்கி சிறப்புரையாற்றினார். விழாவில் தமிழ்துறை தலைவர் முனைவர் மகாதேவன் நிகழ்ச்சியை தொகுத்து வழங்கினார். இவ்வாண்டு பணி நிறைவு பெறும் பேராசிரியர்கள் சாகுல் ஹமீது, நசீர் அகமது, முகைதீன் பாதுஷா, கல்லூரி அலுவலர்கள் இஸ்மாயில், பஷீர் அகமது, தாஜுதீன் ஆகியோருக்கு மாணவர் பேரவை சார்பில் பொன்னாடை போர்த்தி பாராட்டு தெரிவிக்கப்பட்டது. தொண்ணூறு வகுப்பு பிரதிநிதிகள், நான்கு மாணவர் பேரவை பொறுப்பாளர்களுக்கு சிறப்பு விருந்தினர் டாக்டர் செந்தில்நாதன் பாராட்டு கேடயங்கள் வழங்கினார். இளைஞர் நலத்துறை மாணவ மாணவியர் வழங்கிய சங்கமம் கலை நிகழ்ச்சி நடைபெற்றது.
தெரிவித்துக் கொள்வதில் ஆபீஸ் பேரர்ஸ்க்கும் வாழ்த்துக்களை சொல்லுகிறேன். தொண்ணூறு ரெப்ரசன்டேட்டிவ்ஸ் இருக்கிறாங்க. எல்லாத்திற்குமே இந்த கல்லூரியின் சார்பாக வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள். நம்மளுடைய மாவட்ட ஆட்சித்தலைவர் கே ஒரு வார்த்தை, முக்கியமான வார்த்தை, திருப்பியும் நான் ஞாபகத்திற்காக உங்களுக்காக நான் முன்வைக்கின்றேன். ஏறக்குறைய பிரின்சிபால்ஸ் ஆனுவல் ரிப்போர்ட்டு நூத்தி ஐம்பது பக்கங்களுக்கு மேலாக இருக்கின்றது அன்னைக்கு. இன்னைக்கு ஐநூறு பக்கத்துக்கு வந்துருச்சு. அந்த அளவுக்கு அச்சீவ்மெண்ட்ஸ் பண்ணியிருக்கிறாங்க ஸ்டூடெண்ட்ஸ்லாம். நூத்தி ஐம்பது பக்கங்களுக்கு மேலாக இருக்கக்கூடிய இந்த ஆண்டறிக்கையில் எனது பார்வை சென்றது ஏதோ அந்த இரண்டு பக்கங்களில் தான் எனது பார்வை லயித்தது அப்படின்னாங்க. அந்த ரெண்டு பக்கம் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, அந்த மாணவர் பேரவையின் மூலமாக இந்த மாணவர்களுக்காக செய்யப்படும் ஷிஃபா அண்ட் எஸ்ஹெச்எஸ்எஸ் எனப்படக்கூடிய இந்த இரண்டு திட்டங்கள், மாணவர்களுக்காக மாணவர்களே செயல்படுத்தக்கூடிய இந்த ரெண்டு திட்டங்களை மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்கள் இது பாராட்டுதலுக்குரியது அப்படின்றத சொன்னதை இந்த இடத்துல நான் உங்களுக்கு எல்லாத்துக்கும் நான் ஞாபகப்படுத்துறேன்.